ஊடு பயிரின் பயன்கள் மற்றும் மண்டல அளவில் சில பயிர் முறைகள். ஒரே நிலத்தில் வரிசை முறையில் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட பயிர்களை ஒரே நேரத்தில் வளர்ப்பது ஊடு பயிராகும். பயன்கள்: நிலப்பரப்பை தாவர வேர்கள் முழுமையாக பயன்படுத்துவதை ஊக்குவிக்கிறது. வேர் மண்டலத்தில் நீர் சேமிப்பை அதிகரிக்கிறது. வரிசைக்கு இடையேயான நிலப்பரப்பில் நீர் ஆவியாவதை குறைக்கிறது. தாவர வளர்ச்சிக்கு சாதகமான நுண் தட்பவெப்பநிலை மண்டலத்தை உருவாக்குகிறது. நீர் நுகர்வு அதிகரிக்காமல் பயிர் பரப்பு மற்றும் மகசூலை அதிகரிக்கிறது. மண்டல வாரியாக சில முக்கிய பயிர் முறைகள். வடகிழக்கு மண்டலம்: நிலக்கடலை மற்றும் உளுந்து. நிலக்கடலை மற்றும் பருப்பு வகைகள், துவரை மற்றும் ஆமணக்கு. வடமேற்கு மண்டலம்: நிலக்கடலை மற்றும் பருப்பு வகைகள், துவரை, சோளம் மற்றும் அவரை. நிலக்கடலை மற்றும் ஆமணக்கு. பருத்தி மற்றும் உளுந்து. மேற்கு மண்டலம்: நிலக்கடலை மற்றும் ஆமணக்கு. நிலக்கடலை மற்றும் துவரை. சோளம் மற்றும் துவரை. நிலக்கடலை மற்றும் சூரியகாந்தி. தெற்கு மண்டலம்: சோளம் மற்றும் சூரியகாந்தி. பருத்தி மற்றும் உளுந்து. பருத்தி மற்றும் கொத்தவரை.